புதனுக்குள்ள இருக்கக்கூடிய சுக்கிரன் அப்படின்னு இதெல்லாம் உள்வட்ட கிரகங்கள் சொல்லுவாங்க. இந்த புதனுக்குள்ள இருக்கக்கூடிய இந்த சுக்கிரனுக்கு கிட்டத்தட்ட பதினாறு, பதிமூணு, பன்னெண்டு, பன்னெண்டு, இருபத்தி நாலு ஒளி அளவுகள் கொடுக்கப்பட்டிருக்காங்க. குருவுக்கு பத்து பத்து ஒளி அளவு. இதெல்லாம் தாண்டி தூரமா இருக்கக்கூடிய சனிக்கான ஒளி அளவு ஒன்னே ஒண்ணு. அதனால்தான் சனி இருள் கிரகம் என்று சுட்டப்பட்டிருக்கிறது. ஸோ கிரகத்தை வந்து இருள் தன்மையா ஒளித்தன்மையா நம்ம தெரியல. நம்ம பார்க்கும்போது சனி வந்து கொஞ்சம் தூரமா இருக்கனால நம்மளுக்கு அது இருள் தன்மையாக தெரிகிறது. அதனால அதுக்கு ஒன் ஒரு ஒன்னு பிளஸ் ஒன்னு ரெண்டு வீடு இருக்கனால ஒளி அளவு கொடுத்துருக்காங்க. இதை மொத்தமா கூட்டி கழிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு நூத்தி இருபது வருடம் வரும். இந்த நூத்தி இருபது ஒளி அளவை வச்சுதான் ஒரு மனுஷனுடைய வாழ்வியல் நூத்தி இருபது காலங்களாக தீர்மானம் செய்யப்படுது. அந்த காலத்துல வாழ்ந்தவங்க ஒரு நூத்தி இருபது காலம் வாழ்ந்தாங்க. அப்போ நூத்தி இருபது காலம் வாழ்றவங்களுக்கு எதெல்லாம் நடக்கும்னு சொல்லி மக்களுக்கு ஒரு கேள்வி வருது. இல்லை, நேத்து நான் ஒரு மாதிரி இருந்தேன், இன்னைக்கு ஒரு மாதிரி இருக்கேன், போன வாரம் வேற மாதிரி இருந்தேன், நானும் அவரும் ஒரே நாள் தான் பிறந்தோம். நிறைய பேர் அந்த காலத்துல ட்வின்ஸ் எல்லாம் இருந்திருப்பாங்க, ஒரே மாதிரி தான் பிறந்திருக்கோம், ஏன் எங்க ரெண்டு பேரோட வாழ்க்கையில் மாறுபடுது? அப்ப எந்த இடம் அதை தீர்மானம் செய்து நம்ம முன்னோர்கள் உட்கார்ந்து அப்படியே ஆய்வு பண்ணும்போது பண்ணும்போது அவர்கள் தசாக்களை பிரிக்கிறார்கள். ஓ, ஒரு மனுஷனுக்கு இந்தந்த மாதிரி தான் தசை. அப்ப இந்த ராகு கேதுலையும் அதுக்குள்ள இம்பாக்ட் பண்ணிக்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது கேதுல இருந்து ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா பிறவி கர்மா அழிக்கக்கூடியவன் கேது தான், ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அப்ப யாரை ஃபர்ஸ்ட் நிறுத்தலாம் அப்படின்னா கேதுல இருந்து ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா எப்பயுமே எடுக்கும் போதே காலபுருஷனுடைய முதல் நட்சத்திரமாக அஸ்வினி தான் கருதப்படுது இல்லையா? அப்போ கேதுல இருந்து கால்குலேட் பண்றாங்க. ரொம்ப சிம்பிளா நம்ம இந்த தசா புத்தியை புரிஞ்சுக்கணும். நான் ஒரு எனக்கு ஜோதிடம்னா என்னன்னு தெரியாது.